வணக்கம். தற்போது தொடங்கப்பட்டிருக்கக்கூடிய புதிய அரசியல் கட்சியொன்றின் பெயர் தமிழக வெற்றி கழகம். இந்த பெயர் இலக்கணப்படி சரியாக அமைந்துள்ளதா என பார்க்கலாம். எப்போதுமே மூன்று சொற்களாக ஒரு பெயர் அமைந்திருந்தால் நாம் இலக்கண பொருண்மையை எவ்வாறு காண வேண்டுமென்றால், இறுதியிலுள்ள இரண்டு சொற்களுக்கு முதலில் இலக்கண பொருண்மையை காண வேண்டும். பிறகு முதல் சொல்லோடு பொருத்தி சரியான இலக்கணப் பொருளை தருவிக்க வேண்டும். இப்போ இறுதியில் இருக்கக்கூடிய இரண்டு சொற்கள் வெற்றி கழகம். இந்த இரண்டு சொற்களுக்கும் இடையேயான இலக்கண பொருள் சரியாக அமைந்துள்ளதா அல்லது எவ்வாறு வர வேண்டும் என்பதை பார்க்கலாம். வெற்றி கழகம் என்பது வேற்றுமை தொகையாகும். இந்த தொகை நிலையை விரித்தால் வெற்றியை தரும் கழகம் அல்லது வெற்றியை பெறும் கழகம் என இதை விரித்து பார்க்கலாம். இவ்வாறான வேற்றுமை தொகையை இலக்கணத்தில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகை என்று கூறுவார்கள். இந்த இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன்தொக்க தொகையில் வல்லினம் மிக வேண்டும். வருமொழியின் முதலில் இடம்பெற்றிருக்கும் வல்லின எழுத்தான ககரத்திற்கு உரிய ககர மெய்யானது இடையில் மிகுந்து வர வேண்டும். அப்போ வெற்றி கழகம் என்பது வெற்றி கழகம் என்று புணர்ந்து சேர்ந்துதான் வர வேண்டும். இப்போது முதல் சொல்லோடு பொருத்தி இலக்கணப் பொருளை காணலாம். முதல் சொல் தமிழகம். இது ஒரு இடத்தை காட்டக்கூடிய சொல்லாகும். அப்போ இடப்பொருளை காட்டக்கூடிய வேற்றுமை ஏழாம் வேற்றுமையாகும். இந்த சொல்லை பாருங்கள். தமிழக வெற்றி கழகம் என்னும் தொடரானது இப்போது முதல் சொல்லுக்கும் அடுத்துள்ள தொடருக்கும் பொருத்தி பார்த்தால் ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையாக வர வேண்டும். தமிழகத்தில் அமைந்திருக்கும் வெற்றியை தரும் கழகம் என்று வர வேண்டும். தமிழகத்தில் இல் என்பது ஏழாம் வேற்றுமைக்குரிய உருபாகும். தமிழகத்தில் அமைந்திருக்கும் வெற்றியை பெறும் கழகம் அல்லது வெற்றியை தரும் கழகம் என கொண்டால் இந்த அரசியல் கட்சியின் பெயரானது சரியான இலக்கணப்படி அமைந்திருக்கும். மேலும் மூன்று சொற்களையும் தனித்தனியாக பிரித்து நிறுத்தக்கூடாது. ஏனென்றால் இந்த மூன்று சொற்களுக்கும் இடையிலே தொகையாக முதலிலே ஏழாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை நிற்கிறது.
இறுதியாக நிற்கும் இரண்டு சொற்களுக்கு இடையில் இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகை நிற்கிறது. வேற்றுமை தொகை அமைந்துள்ளது அல்லது தொகை சொற்களாக இருக்கும் சொற்களை எப்போதுமே பிரித்து நிறுத்தக்கூடாது. மூன்று சொற்களையும் இணைத்து தமிழக வெற்றி கழகம் என்று பெயர் வைத்திருந்தால் இலக்கணப்படி சரியான பெயராக அமைந்திருக்கும்.